أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لسبإ في مسكنهم آية جنتان عن يمين وشمال كلوا من رزق ربكم واشكروا له بلدة طيبة ورب غفور. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் பதினைந்து வசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம். முதல் ஐந்து வசனங்களையும் அதற்கடுத்ததாக ஆறு வசனங்களையும் பின்பு அதற்கடுத்ததாக நான்கு வசனங்களையும் மூன்றாவதாக பார்த்த நான்கு வசனத்தில் அல்லாஹு தாலா குறைஷி மக்கள் மறுமை நாளை பற்றி சந்தேகம் கொள்கிறார்கள், அது எப்படி நிகழும் என்று அவர்கள் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். மண்ணோடு மண்ணாக நாம் மக்கி போனதற்கு பின்பும் உயிர் எழுப்பப்படுவோமா என்பதில் அவர்களுக்கு சந்தேகம் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லும் அந்த நேரத்தில், இவர்களுக்கு முன்னால் இதே போன்று பல சமூகங்கள் நம்முடைய இறை தூதர்களை பொய்ப்பித்து அவர்களும் இதே போன்றுதான் மறுமைக்கு பின்னால் உயிர் வாழ்தலுக்கு பின்னால் மறுமை வாழ்க்கையை சந்தேகம் கொண்டார்கள், அவர்களை நாம் அழித்தோம் என்று அல்லாஹு தாலா ஒரு பட்டியலிடுகின்றான். அந்த பட்டியலில் வரக்கூடிய சமூகத்தில் கிணற்றுவாசிகள் யார் என்றால் என்பதை நாம் பார்த்துவிட்டோம். பின்பு அந்த பட்டியலுடைய வரிசையில் வரக்கூடிய துப்ப சமூகம் யார் என்பதை நாம் இரண்டு நாட்களாக பார்த்து வருகின்றோம். இப்போது சூரத்து துஹானில் வரக்கூடிய துப்ப சமூகத்தை பற்றிய ஒரு வசனத்தையும் நாம் பார்த்தோம் நேற்றைய முன்தினம். பின்பு அதற்கு விளக்கமாக சூரா சபையில் ஏழு வசனத்தில் அல்லாஹு தாலா அவர்களை பற்றி பேசுகின்றான். அதனுடைய தர்ஜுமாவைத்தான் நேற்றைய தினத்தில் நாம் பார்த்தோம். இப்போது மீண்டும் அதனுடைய ஒரு சுருக்கத்தை நான் சொல்கின்றேன். சப மக்கள் தான் யமன் நாட்டினுடைய மக்கள். சப என்ற ஊர்தான் இன்றைய தினத்தில் யமன் என்றும் ஏமன் என்றும் சொல்லப்படுகின்றது. அங்கு வசித்த அந்த யமனியர்கள் தான் சபேபியன் மக்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அவர்கள் அரசர்களாக துப்ப என்ற ஒற்றை ஒருவரிலிருந்து தபாபிஆ என்று சொல்லக்கூடிய மன்னர்கள் நீண்ட நெடிய ஆட்சி காலம் அவர்களுடைய ஆட்சிக்குள் சப என்ற நாடு இருந்தது. அதே நேரத்தில் அல்லாஹு தாலா அவர்களை மிக உயர்வான ஒரு சமூகமாக ஆக்கி வைத்திருந்தான். இரண்டு மிகப்பெரிய தோட்டங்களுக்கு இடையில் அவர்களுடைய ஊரை அல்லாஹ் அமைத்து வைத்திருந்தான். வளம் நிறைந்த ஊராகவும் செழிப்பான மக்களாகவும் அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பார்க்கக்கூடியவர்களுக்கு இவர்கள் உயர்ந்த ஒரு சமூகமாகவும் மிக அழகான ஒரு சமூகமாகவும் இவர்கள் தென்பட்டார்கள். இவர்களிடத்தில் வந்த இறை தூதர்களை ஆரம்ப காலகட்டத்தில் இவர்கள் நம்பிக்கை கொண்டுதான் இருந்தார்கள். துப்ப என்ற அந்த நல்ல மனிதர் இறந்ததற்கு பின்னால் அவருக்கு பின்னால் வந்த அவர்களுடைய சந்ததிகள் இறை தூதர்களை பொய்ப்பிக்கலானார்கள், இறை தூதர்களை பொய்ப்பித்தார்கள், அலட்சியமும் படுத்தினார்கள். இதற்காக அல்லாஹு தாலா அவர்களை தண்டிக்க நாடி அவர்கள் எந்த தோட்டந்துறவங்களுக்கு இடையில் இருந்தார்களோ, அவர்களுக்கு எந்த கால்வாயில் நீர் வந்து கொண்டிருந்ததோ அந்த நீர் ஓட்டத்தையே அவர்களுக்கு மத்தியில் வெள்ளப்பெருக்காக அல்லாஹு தாலா மாற்றிவிட்டான். அவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள், வேரோடு அவர்கள் பிடுங்கி எறியப்பட்டார்கள் என்று குர்ஆனுடைய வாசகம் சொல்லி காட்டுகின்றது. இப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து, சப என்பது ஒரு ஆணுடைய பெயரா அல்லது ஒரு பெண்ணுடைய பெயரா அல்லது ஒரு நிலப்பகுதியின் பெயரா என்று ஒரு கேள்வியை கேட்டார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது ஒரு ஆணினுடைய பெயர்தான் என்று பதில் சொல்லிவிட்டு, அந்த ஆணுக்கு பத்து பிள்ளைகள் இருந்தார்கள். ஆறு பிள்ளைகள் யமன் தேசத்திலும் நான்கு பிள்ளைகள் ஷாமிலும், அதாவது இப்போது இருக்கக்கூடிய சிரியாவிலும் அவர்கள் வசித்து வந்தார்கள் என்று சொல்லிவிட்டு, யமன் தேசத்தில் வசித்த அந்த ஆறு பிள்ளைகள் மத்ஹிஜ், கிந்தா, அஸ்த், அஷ்அரி, அன்மார், ஹிம்யர் என்ற கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு, ஷாமில் வசித்த அந்த நான்கு பிள்ளைகள் லக்ம், ஜுதாம், ஆமிலா, கைசான் என்ற நான்கு கோத்திரத்தார்கள் ஆவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலும் திர்மிதியில் ஜாமிஉ திர்மிதியில் மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறாவது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இப்போது திர்மிதி இமாம் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தருகிறார்கள். இந்த ஹதீஸில் வரக்கூடிய சப என்ப ஆண், ஆணுக்கு, ஆண் என்ற அந்த அரசருக்கு பத்து பிள்ளைகள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது நேரடியாக அவர்களுக்கு பிறந்த பத்து பிள்ளைகள் அல்ல, மாற்றமாக பத்து நபர்கள், அதாவது சப நாட்டில் வாழ்ந்த சப என்ற அரசருக்கு பின்னால் வாழ்ந்த பத்து நபர்கள் ஆவார்கள். இந்த பத்து நபர்களுடைய கோத்திரத்தில் தான் யமன் தேசத்திலிருந்தும் அரபுலக வம்சாவழியிலிருந்தும் எங்கு கொண்டு போய் சேர்த்தாலும் இந்த பத்து நபர்களில் தான் அவர்கள் போய் சேருவார்கள் என்று திர்மிதி இமாம் விளக்கம் தந்துவிட்டு தொடர்ச்சியாக சொன்னார்கள். சப என்பது யமன் நாடாகும் அல்லது ஏமன் நாடாகும். அதே போன்று துப்பஉ என்பது துப்ப என்ற ஒரு அரசரை குறிக்கும். அவருக்கு பின்னால் தபாபியா என்று சொல்லக்கூடிய மன்னர்கள் அதை தொன்று தொட்டு வாழ்ந்து வந்தார்கள். அதே நேரத்தில் ஹிம்யர் என்ற அரசாங்கம் என்றும் இந்த சப நாட்டை ஆண்டவர்களுக்கு சொல்லப்படுகின்றது என்றும் அவர்கள் சொன்னார்கள். திர்மிதி இமாம் மேலும் கூறினார்கள், ஹாஸ் பின் தைஸ் பின் சைஃபி பின் சபா அல் ஹிம்யர் என்பவர்தான் இந்த சப நாட்டினுடைய முதல் மன்னர் ஆவார். இவருக்கு பின்னால் தான் அந்த தபாபியா மன்னர்கள் அந்த தேசத்தை ஆண்டார்கள். கிபி முன்னூறு முதல் ஐநூத்தி இருபத்தி ஐந்து வரை அவர்கள் ஆண்டார்கள். ஏறத்தாழ இருநூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இதை அவர்கள் வாழ்ந்தார்கள். இஸ்லாத்திற்கு முந்தைய அரேபியர்கள் கூட தபாபியா மன்னர்களுடைய காலத்தை கொண்டே ஆண்டுகளை கணக்கிட்டு வந்தார்கள். அதே போன்று இந்த சப நாட்டினுடைய இவர்களுடைய கவிதைகளையே அறியாமை கால அரபுகள் கூட கவிதைகளாக தொகுத்து வந்தார்கள். அதே போன்று அரபி மொழி வடிவம் பெறுவதற்கு ஆரம்பமாக இருந்ததும் இந்த யமனிலிருந்துதான் உருவானது என்றும் இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறினார்கள். மேலும் சொன்னார்கள், யமனிலிருந்துதான் அரபி எழுத்து வடிவம் ஈராக்கிற்கு சென்றது. ஈராக்கிலிருந்து ஹிஜாஸ் பகுதி முழுக்க, அதாவது மக்கா, மதீனா, தீபகற்பம் முழுக்க அது பரவியது என்றும், அதே போன்று நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழக்கூடிய நேரத்தில் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த பில்கிஸ் என்ற ராணியும் சப நாட்டில்தான் அந்த நாட்டை ஆண்டு வந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்று இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்கள் கொண்டு வந்த அந்த ஹதீஸிற்கு விளக்கம் தருவதை அவர்களுடைய ஜாமிஉ திர்மிதி. அதில் சப நாட்டில் வாழ்ந்த சபேபியன் மக்கள்தான் துப்ப என்ற அரசருக்கு வழித்தோன்றல்களாக வந்தவர்கள் என்பதை இதுவரை நாம் கண்டிருக்கிறோம். அதே போன்று இந்த சப என்பவருடைய இயற்பெயர் சப என்று சொல்லக்கூடிய அந்த மன்னருடைய இயற்பெயர் அப்துஷம்ஸ் என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தனது விரிவுரையில் கொண்டு வருகிறார்கள். இவர்களுடைய வம்சாவழி என்பது அப்துஷம்ஸ் பின் யஷ்ஜுபு பின் யஅருஃப் பின் கஹ்தான், இதுதான் இவருடைய வம்சாவழி. சப என்பவருடைய முப்பாட்டனார் கஹ்தான் என்பவராகும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று சப என்ற பெயர் வர காரணம், அவர்தான் அரபியர்களில் முதன் முதலில் கைதிகளை ஒன்று திரட்டி சிறை பிடிக்கும் இந்த நடைமுறையை அறிமுகப்படுத்தினார். இப்படி சிறைப்பிடிப்பதற்கு பேர் சப்யூ என்று சொல்லப்படும். அதன் அடிப்படையில் தான் சபஉ என்ற பெயர் அவர்களுக்கு இடப்பட்டது என்றும் சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சபஉ என்பவர் அரபியில் ஒருவர் ஆவார்.
இவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல்களில் உள்ளவராவார் என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் இந்த ஹதீஸை வைத்து இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், சபஉ என்பவரின் முப்பாட்டனார் கஹ்தானை குறித்து மூன்று அடிப்படையில் கருத்தை முஃபஸ்ஸிரீன்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒன்று, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் சாம், சாமுடைய மகனார் இரம், இரமுடைய வம்சாவழியில்தான் கஹ்தான் என்பவர் தோன்றினார் என்பது ஒரு கருத்து. இரண்டாம் கருத்து ஆபர், அதாவது ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வம்சாவழியில் தோன்றியவர் என்றும் இது இரண்டாவது கருத்து. மூன்றாவது கருத்து, நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வம்சாவழியில் வந்தவர்தான் சப என்பதும் இப்படி மூன்று கருத்துகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சலமா பின்த் அல் அக்வஉ ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கடந்து சென்றார்கள். அப்போது கடந்து செல்லும் போது ஒரு பிரிவினர்கள் அம்பு எறியக்கூடிய பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை பார்த்து, இஸ்மாயிலின் மக்களே, நன்கு அம்பு எறிந்து பயிற்சியை மேற்கொள்ளுங்கள், ஏனென்றால் உங்களுடைய தந்தை நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அம்பு எறியும் பயிற்சியில் மிகுந்த வல்லவராக இருந்தார், அவரை போன்றே நீங்களும் தேர்ச்சி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து சொல்லிய செய்தி சஹீஹுல் புகாரியிலே ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸாகவும் மூவாயிரத்தி ஐநூத்தி ஏழாவது ஹதீஸாகவும் இதை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த வகுப்பார் தான் அஸ்லம் குலத்தைச் சேர்ந்தவர்கள், அஸ்லம் கோத்திரத்தார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த அஸ்லம் குலம் அன்சாரிகளில் ஒரு கோத்திரமாக இருக்கிறது. அதே நேரத்தில் மதீனாவில் பெரும்பான்மையாக வாழ்ந்த அவுஸ், ஹஸ்ரஜ் இந்த அனைவர்களும் யமன் நாட்டு அரபியராக வாழ்ந்த சபஉ என்ற சமூகத்தாரின் பூர்வ குடிகளான கஸ்ஸான் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள்தான் என்றும் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய வம்சாவழியை வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த சபஉ நாட்டில் இந்த மக்களை செம்மையாக வாழ வைத்திருந்த நேரத்தில் இவர்கள் எப்போது அத்துமீறினார்களோ இவர்கள் மீது அல்லாஹு தாலா அணைக்கட்டை உடைத்து வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தினான். அப்போது அந்த மக்கள் அங்கும் இங்குமாக சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொரு தேசத்திலும் குடியேறினார்கள். அப்போது அந்த வெள்ளப்பெருக்கிற்கு பின்னால் அஸ்லம் கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள்தான், அதாவது சபஉ மக்களில் ஒரு வகுப்பார் யஸ்ரிப் நாட்டில், அதாவது அன்றைய யஸ்ரிப் இன்றைய மதீனாவில் அவர்கள் குடியேறினார்கள். அவர்கள்தான் அஸ்லம் கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும், அதே போன்று மற்றொரு பிரிவினர்கள் ஷாமில் குடியேறினார்கள். அந்த ஷாமில் குடியேறியவர்கள் முஷல்லல் என்ற மணல் மேட்டு பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கஸ்ஸான் என்ற நீர்நிலையை நீர்நிலையில் சென்று தங்கியதுதான் கஸ்ஸானியர்கள் என்ற பெயர் வர காரணம் என்றும், இந்த இரண்டு பிரிவுகளுக்கு இல்லாமல் இன்னும் மற்ற மற்ற இடங்களிலும் இந்த சபஅ நாட்டினுடைய மக்கள் அங்கங்காக சென்று குடியேறினார்கள். ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை பற்றி ஏனைய கவிதைகளை பாடியிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சபஅ நாட்டு மக்கள் என்பது நாம் சுருக்கமாக புரியும்படி சொல்ல வேண்டுமானால், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அரபியராக மாறினார்கள் என்பது நமக்கு தெரியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்து விட்டு சென்றதற்கு பின்னால் நீர்நிலை, அதாவது ஜம்ஜம் தண்ணீர் அங்கு உருவானது என்பதும், அங்கு பயணம் செய்வதற்காக வந்த மஹ்சூமி கிளையைச் சேர்ந்தவர்கள் அங்கு கூடாரமிட்டு தங்கினார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அந்த மஹ்சூமி கிளையைச் சேர்ந்த பெண்ணைத்தான் திருமணம் செய்தார்கள். அதிலிருந்து அவர்கள் அரபு குலம் அங்கிருந்து மக்காவில் தோன்றியது என்பது நமக்கு தெரியும். இந்த மஹ்சூமி கிளையை நீங்கள் எங்கு சென்று சேர்த்தாலும் அவர்கள் இந்த சபு மக்களோடு, சபேபியன் மக்களோடு, அதே போன்று யமன் நாட்டினுடைய ஏதோ ஒரு மக்களோடு அல்லது கஹ்தான் என்ற மக்களோடு அவர்கள் ஒன்று சேர்வார்கள் என்பதைத்தான் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். இன்னும் இதை தாண்டி இவர்களுடைய அணைக்கட்டு எப்படி உடைந்தது, அந்த இரண்டு தோட்டங்கள் எப்படி இருந்தது, அவைகள் எப்படி சின்ன பின்னமானது என்பதையும் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய கிரந்தத்தில் கொண்டு வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதையும் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.